அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். தற்போது மீடியாவில் அதிகமாக பகிரப்படுகிற போடப்படுகிற ஒரு செய்தி என்னன்னா, விடுதலை சிறுத்தை கட்சிகளுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் கூட்டணி ஏற்படுவதில் சிக்கல். விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த தலைவர் அண்ணன் தொல் Thirumavalavan அவர்கள் கட்சியை கூட்டணியிலிருந்து வெளியேறுகிறார், அவர் தனித்து போட்டியிடப் போகிறார் அப்படின்னு பல ஊடகங்கள் உருட்டி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்ம பதில் சொல்றதுக்கு முன்னாடி அண்ணன் Thirumavalavan அவர்கள் என்ன பதில் சொல்லி இருக்கிறாங்க அப்படின்றத நீங்களே பார்த்துங்க.
அதிமுகவும் பிஜேபியும் சேர்ந்து சந்தித்த தேர்தல்களிலே அவர்கள் தோல்வியடைந்திருக்கிறார்கள். அது அவர்களுக்கான பாடம். கடந்த சட்டமன்ற தேர்தலில் இருவரும் சேர்ந்து தானே தேர்தலை சந்தித்தார்கள். அப்படி இருக்கிற போது எப்படி இப்போது இரண்டு பேரும் பிரிந்து தேர்தலை சந்திக்கிறார்கள்? அவர் என்ன விவரம் இல்லாதவர்களா? அரசியல் உத்தி தெரியாதவர்களா? என்ன ரிசல்ட் கிடைக்கும் என்பது அவர்களுக்கு யூகிக்க முடியாதா? ஆனாலும் ஏன் பிரிந்து நிற்கிறார்கள்? இதுதான் அவர்களின் அஜெண்டா. இதுதான் அவர்களின் உத்தி அடங்கி இருக்கிறது. வெளியே போய் நின்னாதான் உனக்கும் எனக்கும் தொடர்பில்லைன்னு காட்டினாதான் முஸ்லீம் ஓட்டுல கொஞ்சம் பிரிக்க முடியும், கிறிஸ்தவர் ஓட்டுகளை கொஞ்சம் பிரிக்க முடியும், திமுக கூட்டணியில் ஏதேனும் சலசலப்பு வந்தால் அதை பயன்படுத்தி அதை உடைக்க முடியும், வாருங்கள் என்று வலை வீசலாம். இதெல்லாம் அவர்களின் திட்டமிட்ட சதி. கூட இருக்கிற பாமகவோடு பேசி தொகுதி பங்கீட்டை முடிக்காமல் காங்கிரசுக்கு அழைப்பு விடுக்கிறார்கள், Vck வுக்கு அழைப்பு விடுக்கிறார்கள். உங்களோடு பயணித்தவர்களை முதலில் ஒருங்கிணையுங்களே, அல்லது நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கூட்டணி.
இந்த காணொலியை பார்த்த பிறகு உங்களுக்கு மிகச் சரியாக அண்ணன் Thirumavalavan அவர்கள் எவ்வளவு அரசியல் நுணுக்கத்தோடு நுட்பத்தோடு இருக்கிறார் என்பது உங்களுக்கு புரிந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் அண்ணன் Thirumavalavan அவர்கள் அவர்களுடைய தொண்டர்களுக்கும் சரி பொதுமக்களுக்கும் சரி எழுதிய ஒரு கடிதத்தை நான் உங்களுக்கு இப்போ வந்து படிச்சு காட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். எனக்கு தன்மானம் இருக்கிறது என்பதற்காக நான் நல்லவன் தான் என்பதை நிரூபிக்க கூட்டணியில் இருந்து விலகினாலோ அல்லது சிலர் சொல்வதை போல் தனித்து நின்றாலோ என்னை நல்லவனாக காட்டிக்கொள்ள முடியுமே ஒழிய என் மக்களுக்கு எந்த பயனும் அளிக்காது. அதிகாரம் மட்டுமே என் மக்களின் துயரை துடைக்கும். அந்த அதிகாரம் இந்த அரசியலில் மட்டுமே குவிந்து கிடக்கிறது. ஆகவேதான் இந்த அருவருப்பான அரசியலில் பல இழிவுகளை தாங்கிக் கொண்டு அரசியல் செய்கிறேன். எனக்கு நன்றாக எழுத தெரியும் என்பதால் நான்கு சுவற்றுக்குள் அமர்ந்து கொண்டு என்னால் எழுதி பேரும் புகழும் வாங்க முடியும், என்னை நல்லவனாக காட்ட முடியும், என் திறமைகளை வெளிச்சம் போட்டு நான் பிரபலம் அடைவேன். ஆனால் என் மக்களை அரசியல்படுத்த என்னால் முடியாது. இப்படிக்கு டாக்டர் தொல் Thirumavalavan அப்படி என்று அவர் பதிவை போட்டிருக்கிறார். அண்ணன் தொல் Thirumavalavan அவர்களை நாங்கள் ஏன் கொண்டாடுகிறோம், நாங்கள் ஏன் புகழ்ந்து பேசுகிறோம் அப்படி என்று சிலருக்கு புரியாமல் இருந்தால் அதற்கு இந்த கடிதமும் அந்த காணொலியும் தான் பதில். அவர் இந்த மக்களை அரசியல் படுத்த வேண்டும், அமைப்பாய் திரட்ட வேண்டும், சாதி மதம் இனம் இவற்றை கடந்து மனிதன் என்ற ஒற்றை புள்ளியில் வந்து நிற்க வேண்டும் என்று பெரியாரின் கொள்கையையும் புரட்சியாளர் அம்பேத்கரின் சிந்தனையையும் ஒன்றுபடுத்தி காரல் மார்க்சின் அந்த கோட்பாடுகளையும் ஒன்றுபடுத்தி ஒரு புள்ளியில் மனிதனாக எல்லாரையும் இணைக்க வேண்டும் என்று அவர் போராடி கொண்டிருக்கிறார். ஆனாலும் பல பேர் அண்ணன் தொல் திருமா அவர்களை சாதிய தலைவர் என்கிற அந்த அழு அந்த பார்வையில் இருந்து தவிர்த்து அவரை ஒரு மனித இனத்திற்கான ஒரு தலைவர் அப்படி என்று நிறைய இளைஞர்கள் ஏற்றுக்கொண்டு அதற்கான பதிவுகளையும் பதிவு போட்டுக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த இடத்தில் நான் சொல்ல விரும்புவது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயலலிதா அவர்கள் காலத்தோடு அந்த திராவிடம் என்கிற ஒரு சித்தாந்தத்தை இழந்துவிட்டது. ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருக்கும் போதே அவர்கள் திராவிடம் என்கிற ஒரு சித்தாந்தத்தை அரசியல் நேரத்தில் மட்டும்தான் கையில் எடுத்தார்கள். மற்ற நேரங்களில் அவர்கள் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை.
அப்படி இருக்கும்போது பாஜகவோடு திருமா அவர்கள் அண்ணன் கூட்டணியே வைக்க மாட்டார் என்பதுதான் அவருடைய நிலைப்பாடு. இது கிட்டத்தட்ட பத்தாண்டு காலமாக அவர் போராடி கொண்டிருக்கிறார். இந்த பாசிச பாஜக ஆட்சியை அகற்றியே தீர வேண்டும், இதற்காக என்னுடைய தேர்தல் அரசியலிருந்து கூட ஒதுக்கி இந்தியா முழுக்க பிரச்சாரம் செய்ய நான் தயார் என்று அவர் பலமுறை சொல்லிவிட்டார். அவர் வந்து ஆந்திராவிலையும் கர்நாடகாவிலையும் கேரளாவிலையும் நிக்க போறோம் அப்படின்னு சொல்றது வெற்றி பெறுவேன் என்ற அர்த்தத்தில் அல்ல, தன்னுடைய கட்சியை விரிவுபடுத்துகிறார். அவர் எப்படி விடுதலை சிறுத்தைகள் கட்சி சாதி கட்சி அல்ல, இது பொதுமக்களுக்கான பொதுப்படையான கட்சி என்று அறிவித்தாரோ அப்போதே அது விரிவடைய ஆரம்பித்து விட்டது. அவர் கட்சியை விரிவாக்கம் செய்கிறார். இந்த சூழ்நிலையில் அவர் பேட்டி கொடுக்கும் போது இந்த இடத்துல நான் நிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக ஒரு வார்த்தையும் பதிவு செய்கிறார். நான் நின்று நான் வாங்குகிற வாக்குகளால் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறும், இந்தியா கூட்டணிக்கு பின்னடைவு ஏற்படும் என்ற நிலை உருவாகும் என்று எனக்கு தெரிந்தால் அதற்கான முடிவை நான் எடுப்பேன். அப்படின்னா என்னன்னா அந்த இடத்துல நான் போட்டியிட மாட்டேன் என்பதை தான் அவர் சூசகமாக தெரிவிக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் விடுதலை சிறுத்தை கட்சிகளுக்கும் என்ன முரண்பாடு இப்போது இருக்கிறது அப்படின்னா ஒரு முரண்பாடும் கிடையாது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி மூன்று தொகுதிகள் கேட்கிறது அப்படி என்பது அண்ணன் அவர்களே சொல்லியிருக்கிற ஒரு விஷயம். திராவிட முன்னேற்ற கழகம் சிறு சிறு கட்சிகளுக்கு இடங்களை ஒதுக்கிவிட்டது. இப்போது இருக்கக்கூடிய பெரிய கட்சின்னு பாத்தீங்கன்னா காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், அடுத்தது மதிமுக. ஏறக்குறைய மதிமுகவினுடைய அந்த இது முடிஞ்சது. எப்பவுமே பெரிய கட்சிகளுக்கு பேரம் பேசி முடிந்த அளவு கூட்டணி கட்சிகளுக்கு இடத்தை குறைத்து கொடுக்கத்தான் அவர் முயற்சி செய்வார்கள். ஆனால் இம்முறை அண்ணன் Thirumavalavan அவர்கள் சீட்ல வந்து ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கார். இத்தனை சீட்டு வேணும், நம்ம இத்தனை இடத்த நிக்கணும் அப்படின்றதுல. ஆக ஒருவேளை அந்த சீட் ஷேரிங் குறைஞ்சாலும் அதை பற்றியும் அவர் கவலைப்படுவதாக இல்லை. ஏனென்றால் அவருடைய முதல் எதிரி பாஜக. அதை எதிர்க்க சீட்டு தான் ஒரு பிரச்சனைனா அதையும் விட்டுக் கொடுக்க அவர் தயாராக இருப்பார். அதற்கு முன் உதாரணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக எப்படி சீட் ஷேரிங் பண்ண போகுது, இதுல மிகப்பெரிய சிக்கல் வரும், இந்த கூட்டணி உடையும் அப்படின்னு பல பேர் ஆர்வம் பார்த்த அந்த நேரத்தில் முதல் முறையாக வெளியில் வந்து எங்களுக்கு எண்ணிக்கை முக்கியம் அல்ல, கொள்கை தான் முக்கியம், ஆறு சட்டமன்ற தொகுதிகளை திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுக்கு கொடுத்திருக்கிறது, நாங்கள் ஆறிலும் பானை சின்னத்தில் போட்டியிடுவோம் என்று முதன் முதலில் கையெழுத்திட்டு விட்டு வெளியில் வந்து ஒட்டுமொத்த கூட்டணியையும் இறுதி செய்து வைத்தவர் அண்ணன் திருமா அவர்கள். அவர் அப்படி சொல்லி அவர் அந்த உண்மையாக இருந்ததின் விளைவு ஆறுக்கு நாலு, நான்கு சீட்டில் அவர் ஜெயிச்சாரு, பொது தொகுதி உட்பட. இப்படி அவர் வந்து வாயளவில் பேசுகிற ஒரு அரசியல் தலைவர் அல்ல, உள்ளார்ந்து எதிர்காலத்தை நினைத்து நிகழ்காலத்தை உணர்ந்து பேசுகிற ஒரு ஒரு ஞான நிலையை அடைந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய தலைவர் தான் அண்ணன் திருமா அவர்கள். அதே போல திராவிட முன்னேற்ற கழகமும் விட்டுக் கொடுக்கக்கூடிய மனப்பான்மையோடு தான் இருக்கிறது. தலைவர் தளபதியார் அவர்கள் இடத்தை முடிவு செய்வது அவர்தான். இந்த கமிட்டி என்னதான் பேசினாலும் சரி எது பண்ணாலும் சரி முடிவு செய்யக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடியவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தலைவர் தளபதியார் அவர்கள். ஆக அவருக்கு தெரியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பலம் என்ன, அவர்களுக்கு எத்தனை தொகுதி கொடுக்கலாம் என்பதும் அவருக்கு தெரியும். ஆக அண்ணன் திருமா அவர்களுடைய நம்பிக்கையை தலைவர் தளபதியார் அவர்கள் வீண் செய்ய மாட்டார். இந்த கூட்டணி உடையும் என்பது நிச்சயமாக கிடையாது. ஒருவேளை மூன்று தொகுதிகள் இல்லை, இரண்டு தொகுதிகள் தான் என்றால் கூட அண்ணன் அவர்கள் ஒப்புக்கொண்டு தேர்தலில் போட்டியிடுவார். அதை கேவலமாக ஏளனமாக அரசியல் புரிதல் இல்லாமல் பணம் சம்பாதிக்கிற கூட்டம் என்ன பேசினாலும் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் அவன் எல்லாமே தற்குறி கூட்டம், அவனுக்கு அரசியலும் தெரியாது, அரசியல் அறிவு புரிதல் எதுவுமே இருக்காது. அப்படிப்பட்டவர்களை பற்றி நாம் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அந்த அவருடைய ஒரே நோக்கம் பாசிச பாஜக ஆட்சியை அகற்ற வேண்டும், இந்தியாவில் இறையாண்மையை மீட்க வேண்டும், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை காக்க வேண்டும், மதச்சார்பின்மை அற்ற நாடு இந்தியா அப்படி என்கிற அந்த ஒற்றை வார்த்தையை நிலைநாட்ட வேண்டும், இந்து மதம், இஸ்லாம், கிறிஸ்துவம் இப்படி சகோதரர்களாக இருந்து வாழ்ந்து வந்த இந்த மண் கடைசி வரை அப்படியே தொடர வேண்டும். இவையெல்லாம் நடக்க வேண்டும் என்றால் இந்த பாசிச பாஜக ஆட்சி ஒழிய வேண்டும் அப்படி என்றுதான் ஆர் எஸ் எஸ் பனியா கும்பலுக்கு எதிராக அவர் தன்னுடைய அறச்சீற்றத்தோடு போராடி கொண்டிருக்கிறார். அந்த போராட்டத்தில் சீட்டுகள் எண்ணிக்கை என்பதெல்லாம் ஒரு முடிவே கிடையாது. அவருடைய தூரம் இன்னும் எவ்வளவோ இருக்கிறது, அவருக்கான மணிமகுடங்கள் இன்னும் எவ்வளவோ இருக்கிறது. ஆகவே அண்ணன் அவர்களும் துவண்டு போக மாட்டார், திராவிட முன்னேற்ற கழகமும் அவர்களை எப்போதும் கைவிடாது என்பதை இந்த காணொலியில் பதிவு செய்து கொண்டு, விடுதலை சிறுத்தை கட்சிகளுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இருக்கக்கூடிய உறவு என்பது ஏதோ கூட்டணிக்காக ஏற்பட்ட உறவு அல்ல. அது உண்மையாகவே கொள்கை ரீதியாக அடிப்படையில் சித்தாந்தத்தில் ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு கொள்கையோடு உள்ள கூட்டணி. ஆகையால் இதை யாராலும் அசைக்கவும் முடியாது. அசைத்து பார்க்க நினைத்தால் அவர்கள் சோர்ந்துதான் போவார்கள். முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் கடையை திறந்து வச்சிருக்கிறோம், வாங்க வாங்கன்னு சொல்லி அதிமுகவில் கூட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். ஜெயக்குமார் அவர்கள் சொல்றாரு, அண்ணன் விடுதலை சிறுத்தை சேர்ந்த Thirumavalavan அவர்கள் எங்களுடைய கூட்டணிக்கு வந்தால் ஒன்பது சீட்டு கூட கொடுக்க நாங்கள் தயாரா இருக்கிறோம், பல கோடிகள் கொடுக்க தயாரா இருக்கிறோம், அவர் எடுத்துக்கிட்டு மீதி எங்களுக்கு கொடுத்தா போதும் அப்படின்ற நிலைமையில் இன்றைக்கு அதிமுக இருக்கிறது. ஆனால் அதிமுகவும் பாஜகவும் நடத்துகிற நாடகம், அரசியல் நாடகம் என்னவென்பது அண்ணன் திருமா அவர்களுக்கு நன்றாக தெரியும். ஆக அவர் கட்சியை ஒருபோதும் பணத்திற்காகவும் சீட்டுக்காகவும் அடமானம் வைக்க மாட்டார். கொள்கைக்காக சீட்டே இல்லைனாலும் நிற்கும்னு சொல்றவர் தான் அண்ணன் திருமா அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு தலைவரை நாம் என்றைக்குமே மதிக்க வேண்டும். அவருக்கான மரியாதை எப்போதுமே நம்முடைய மனதில் இருக்கும் என்பதை இந்த காணொலியில் நான் பதிவு செய்து கொண்டு, அதே போல எங்களுடைய தலைமையும் தலைவர் தளபதியார் அவர்களும் சிறுத்தைகளை எப்போதும் குறைத்து மதிப்பிட மாட்டார். அவர்களுக்கு தேவையான சீட்டையும் சரி, சீட் ஷேரிங்கையும் சரி, மரியாதையும் மதிப்பையும் சரி நிச்சயம் கொடுப்பார் என்பதை சொல்லிக்கொண்டு இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். பெரியாரும் அம்பேத்கரும் காரல் மார்க்சும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரும் இந்த தமிழ் மண்ணில் போட்ட விதை இன்றைக்கு இந்தியா முழுக்க பரவ ஆரம்பித்திருக்கிறது. அந்த விதை விருட்சமாக மாறி நிற்க வேண்டும் என்றால், அதாவது இந்த கொள்கை வேறுபாடு இன்றி, மனக்கசப்புகள் இன்றி ஒற்றுமையோடு களத்தில் போராடி நின்றால் மட்டும்தான் இந்த பாசிச பாஜகவை எதிர்க்க முடியும், ஒழிக்க முடியும் என்பதையும் கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்.